இந்த சிக்கன் பார்த்தீங்க ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து ஈத் ஹாலிடேஸ் போயிட்டுருக்கு. ஒன் வீக் பார்த்தீங்கன்னா ஈத் ஹாலிடேஸ். ஸோ வந்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் வந்து பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஃபிஷ்ஷும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் கொஞ்சம் மேக்னேட் பண்ணுறேன், மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேக்னேட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. நான் என்ன மாதிரியெல்லாம் அந்த ஃபிஷ்ஷுக்கும் சிக்கனுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபுல் டே vlog தான் இதில் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வந்து நம்ம சிக்கனுக்கும் ஃபிஷ்ஷுக்கும் மெயினாக நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வந்து பூண்டும் இஞ்சியும் தான் தேவை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுதான் ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்ம வந்து கிரில் பண்ணுறோம், ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னாலே இஞ்சி பூண்டு ஃபே பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து அரைச்சி சேர்த்தோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
சிக்கனை பார்த்தீங்கன்னா
நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நேற்றே வந்து சிக்கன் ஃபிஷ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபிஷ் பார்த்திங்கன்னா ஷேரி மீன் தான் வாங்கியிருக்கேன். நம்ம ஒரு வலை மீன் வாங்கியிருக்கேன். ஒரு ஆறு மீன் இருக்கும், பெரிய மீனாக இருக்குது. அதையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுவுமே உப்பு மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேக்னேட் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா தோலோடு இருக்குது. இது வந்து ஸ்கின் இல்லாமல் தான் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம இந்த சிக்கனில் வந்து ஸ்கின் எல்லாம் எடுத்துடலாம். இந்த விங்ஸுக்கு தோல் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, சரியாகவே வர மாட்டேங்குது.
நான் வேண்டாமா?
சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா தோல் எடுத்து போட்டுட்டேன். இனி இதை வந்து லைட்டாக கொஞ்சம் கேப் மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலா தடவுறதுக்கு அதுவும் நல்லா இறங்குறது பிடிக்கும் நல்லா. அதுக்கு நம்ம லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் தான் ஆச்சு. ஆனால் ஈவினிங் போல் தான் போகிறோம். ஒரு four thirty five o'clock மாதிரி போகிற மாதிரி தான் பிளான். இது வந்து நம்ம மேக்னேட் பண்ணி வந்து ஒன் டே முன்னாடி மேக்னேட் பண்ணி வச்சோன்னா நல்லாவே ஊ ஊறி இருக்கும் நம்ம சிக்கனில் மசாலா எல்லாம். இப்போ டைம் இல்லாதனால இப்போ தான் பண்ணுறேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து மேக்னேட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து ஒரு பெரிய ஸ்பூன், அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து தயிர், ஒரு தயிர் இந்த ஸ்பூனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பெப்பர் ஒரு அரை டீஸ்பூன். அடுத்து ஜீரகத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வத்தல் பொடி, வத்தல் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நான் தந்தூரி மசாலா கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் கட்டியாகவே தான் இருக்கணும். கொஞ்சம் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஃபைனலாக தேவையான அளவு உப்பு. இதில் வந்து நம்ம ஒரு ஒன்றரை லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்க்க மறந்துட்டேன். மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து சிக்கனை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். இப்போ சிக்கன்லாம் நம்ம வந்து மசாலா கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அந்த கட் பண்ணி விட்டுருக்க அந்த கேப்பில் எல்லாம் மசாலா போடுற மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து மேக்னேட் பண்ணி வச்சுட்டோம். இனி இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது பிளான் பண்ணி நான் வந்து இதை ஃபாயில் பாக்ஸில் வந்து வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணிக்கும் நல்லாவே ஊறும். ஓகேவா? இனி இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபிஷ்ஷும் பார்த்திங்கன்னா அங்கே கடையிலே வந்து நம்ம கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து பார்பிக்யூன்னு கேட்டாலே அந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு அந்த மீனோட ஃப்ரெண்ட் அந்த வாயுமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னுமே இதை பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் அப்படி வேண்டாம் சொன்னாலும் இந்த மாதிரி உள்ளே இருக்க குடல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ் தந்தூரி பண்ணுறதுக்கு ஃபிஷ் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மசாலா பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனுக்கு மேக்னேட் பண்ணுற மாதிரி தான். இதில் வந்து தயிர் மட்டும் நான் சேர்க்கலை, மற்றபடி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அதே மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இப்போது அதாவது மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபிஷ்ஷில் வந்து மேக்னேட் பண்ணிடலாம்.
தேவையான உப்பு, உப்பு பத்தாது பாக்ஸ் உப்பு எடுத்து தட்டுங்க. மசாலா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து ஒவ்வொரு ஃபிஷ்லேயும் வந்து தடவிட்டு வச்சிடலாம். கையில் குத்திடுச்சு. என்ன சொன்னீங்க? ஓகே. ம் சிக்கன் ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல தான் வச்சு க்ளீன் பண்ணியிருக்கோம். கையோடு வந்து நம்ம வந்து ஏதாவது லோஷன் போட்டு க்ளீன் பண்ணாதான் அந்த ஒரு ஸ்மெல் கொஞ்சம் கம்மியாகும். பட் மற்றபடி கொஞ்சம் ஸ்மெல் இருக்க தான் செய்யும். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு க்ளீன் பண்ணுவோம், அந்த வீட்டுக்குள்ளே அந்த ஸ்மெல் தெரியறதில்ல. அந்த நம்ம வாங்கிட்டு வந்த அந்த கவரையுமே பார்த்தீங்கன்னா கையோட எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டோம். இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ளே ஸ்மெல் இருக்க முடியாது. நம்ம இப்போ இந்த இடத்துலலாம் க்ளீன் பண்ணி விட்டுடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டுறணும். ஏன்னா நம்ம மசாலா வந்து நல்லா ஸ்பைஸியாக சேர்த்தனால கையிலையுமே நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டுட்டோம்னா கையில் ஒரு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ கிரில் பண்ணுறது. இந்த பார்பிக்யூ பார்த்தீங்கன்னா எங்களோடது கிடையாது. நம்ம இந்த வீடு ரெண்டு கொடுத்தாங்களா, இந்த வீட்டில் முன்னாடி இருந்தவங்களோடது. அவங்க தேவைன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. இது வந்து பெருசாக இருக்குது. இதுலேயே மோஸ்ட்லி எல்லாமே கரெக்டாக பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை இப்போ எல்லா திங்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, இதில் போடக்கூடிய சாக்கோல் எல்லாமே வாங்கியாச்சு. அது அவங்க ஃப்ரெண்டு ஃபேமிலிகிட்ட இருக்குது. இதில் எல்லாம் அங்கே போயிட்டு காமிக்கிறேன் எப்படி இதில் எல்லாம் நாங்கள் செட் பண்ணுறோம் அப்படின்னா. எனக்குமே இது புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் ஃபஸ்ட் டைம் இந்த ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆசைன்னே சொல்லலாம். இங்கே அபுதாபியில் அபுதாபியில் இருக்கிற லேக்குக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
Lake போகிறதுக்கு எல்லோரும் ரெடி ஆயாச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த சிக்கனையும் ஃபிஷ்ஷும் எடுத்துடலாம். இது வந்து ஃபிஷ்ஷு, இது சிக்கன். அது போக கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு குடிக்கிறது ட்ரிங்க்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். ஓகே, நம்ம இப்போ வந்து லேக் போகலாம். போயிட்டு அங்கே எப்படியெல்லாம் grill பண்ணுறது செட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Okay, bye.
Abudhabi lake வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்ட் அந்த லேக்கை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு விட்டுட்டு தான் வந்தோம். ஏன்னா இங்கே வந்து பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னு தனியாக டென்ட்டு வித் அந்த அடு இந்த செட் பண்ணுற பார்பிக்யூ செட் பண்ணுறதுக்கெல்லாம் தனியாக வச்சுருக்காங்க. உட்கார்றதுக்கும் நிறைய அழகாக பிளேஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ரவுண்டு விட்டு ஏதாவது ஸ்பேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேஸுமே இல்லை, எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. அதுவும் இந்த ஈத் ஹாலிடேஸில் பார்த்திங்கன்னா எல்லோரும் மோஸ்ட்லி வெளியே தான் அவுட்டிங் அவுட்டிங்கில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எல்லா அந்த பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்ற அந்த டென்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆட்கள் தான். அது போக பார்த்திங்கன்னா நம்ம தனியாக உட்கார்றதுக்கும் நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு. நம்ம கொண்டுட்டு போன சின்னதாட்டு குட்டீஸ்க்காக ஒரு சின்ன டென்ட்டு போட்டுட்டு வீட்டிலேருந்தே பார்த்திங்கன்னா பாய் அந்த மாதிரிலாம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அங்கே சூப்பராக விரிச்சிட்டு பார்பிக்யூக்கு செட் பண்ண தொடங்கிட்டோம். குட்டீஸும் பார்த்திங்கன்னா பயங்கர என்ஜாய்மெண்ட். இதுக்கு முன்னாடி வந்து துபாயில் வந்து ஃப்ளெமிங்கோ லேக் போயிருக்கேன். அங்கே ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும், அதில் வந்து ஃப்ளெமிங்கோ பேர்ட்ஸ் டக்ஸ் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி எந்த செட்டப்புமே கிடையாது. உட்கார்றதுக்கு பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னு செட்டப் எதுவுமே கிடையாது.
குட்டியாட்டு டென்ட்டும் போட்டாச்சு. சுற்றி பாய் விரித்து எல்லோரும் செட் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தங்களும் நாங்கள் போனதும் அடுத்தடுத்து ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்தாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா சாக்கோல்லாம் பார்பிக்யூ சமைக்கிறதுக்கு சாக்கோல் ஃபஸ்ட்டு நம்ம நிறைய நல்லா எரிய விட்டதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பார்பிக்யூ சமைக்க முடியும். ஸோ வந்து ஃபஸ்ட்டே வந்து எல்லாம் நல்லா எரிய விட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன ஃபிஷ்ஷு சிக்கன்லாம் வச்சு நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சமைக்கும் போது ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக்குமே பண்ணிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா தீ ஸ்பீடாக இருந்ததில் வந்து ஃபிஷ்ஷை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கவனிக்காமலே இருந்துட்டோம். அது வந்து கீழே நல்லா கரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நாங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண முடியாதுல்ல. அதுக்கப்புறத்துலேருந்து சிக்கன்லாம் சூப்பராக வந்து சுட்டு எடுத்து சாப்பிட்டோம். இந்த லேக்கு வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி வராங்க. நாங்கள் என்னவோ நைட்டே கிளம்பிட்டோம் பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்டுட்டு. இந்த லேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் லேக் மாதிரி இருக்காது. நம்ம ஊர் லேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இருக்கும். இது வந்து செயற்கையாக தான் பண்ணி வச்சுருப்பாங்க. கீழே தண்ணி தேங்குறதுக்கு ஏதாவது பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாம் இருக்குது. நிறைய டக்ஸ் எல்லாமே விட்டுருக்காங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அழகாகவே அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் வர்றதுக்காக உட்கார்றதுக்கு பிளேஸு, பார்பிக்யூ செட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ஈத் ஹாலிடேஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் வந்திருக்கு. நாங்கள் நைட்டே கிளம்பிட்டோம். அதை ஸ்டே பண்ணல. மற்ற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டே பண்ணி பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்டுட்டு பாட்டெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களுமே ஸ்பீக்கர்லாம் கொண்டுட்டு போயிருந்தோம். பாட்டெல்லாம் போட்டு பார்பிக்யூ சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா சூடாக வந்து சுட்டு சுட சுடையே எல்லோரும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். குட்டீஸ்கள்னு பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான் கொண்டுட்டு போனது சிக்கன் ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சுட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா சிக்கன் க்ரீன் சிக்கன், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் சிக்கன் ஒயிட் கலரில் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் சூடாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி லேக் போய் வெளியே போய் பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் ஹீட் டைம்ல எல்லாம் வெளியே போக முடியாது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்பிக்யூ வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து கிளம்பிட்டோம்.
எல்லோரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அவுட்டிங் போனது கிடையாது. வெளியே போய் இந்த மாதிரி பார்பிக்யூ சமைச்சு சாப்பிட்டது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் இந்த மெமரிஸ் எல்லாம் மறக்கவே முடியாது. அது உங்கள் கூட ஷேர் பண்ணனா ரொம்ப ஹாப்பி. நீங்களும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.